ஜீசஸ் ரிவார்ட்ஸ் மினிஸ்ட்ரி தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுப்போம். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று சாலமோன் நீதிமொழிகளில் எழுதியிருப்பது எப்போது நடக்கும்? நம்மை ஞானி என்று எண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுவது நமது நாபிக்கு ஆரோக்கியமும் நம் எலும்புகளுக்கு ஊனுமாகும். நமது உடல் ஆரோக்கியத்திற்கு கூறியவர் நமது களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்புவதற்கு நமது பொருளாலும் நமது எல்லா விளைவுகளின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணும்போது நடக்கும் என்று கூறியதை சற்றே நிதானிப்போமானால் கர்த்தரை கனம் பண்ணும்போது நாம் ஆசிர்வாதங்களால் நிரப்பப்படுவோம் என்ற வழியை சாலமோன் மூலம் கர்த்தர் நமக்கு கற்பித்திருக்கிறார். இன்றைய தொள்ளாயிரத்தி பதினான்காம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக சத்தியம் தள்ளுபடியாயிற்று, பொல்லாப்பை விட்டு விலகுகிறவன் கொள்ளையாகிறான், இதை கர்த்தர் பார்த்து நியாயமில்லை என்று விசனமுள்ளவரானார். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு இரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து இரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பார். தம்முடைய சத்துருக்களிடத்தில் உக்கிரத்தை சரிக்கட்டி நம்முடைய பகைஞருக்கு தக்க பலனையும் தீவுகளுக்கு தக்க பலனையும் சரிக்கட்டுவார். அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் மேலிருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்ததும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்றும் கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். இப்பகுதியில் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களை தேடிக்கொண்டிருந்த கர்த்தர் மனிதனின் அவல நிலையைக் கண்டு தானாகவே நீதியை மார்க்கவசமாகவும் இரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசிலும் தரித்து கொண்டு தாமே நமக்காக செயல்படுகிறார். எப்படியெனில் வெள்ளம் போல் வரும் சத்ருவை கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்பது எந்நாளும் உண்மையாகவே நடக்கும் விஷயமாக இருக்கிறது.
மேலும் கர்த்தர், மீட்பர், அதாவது மெசியா, ஆவியானவர் என்று மூவரையும் சேர்த்து திருத்துவம் குறிக்கப்பட்டிருப்பதும், நமக்காக பரிந்து நீதியை நிலைநிறுத்த தயாரான நிலையில் இருக்கும் கர்த்தர் நாம் முழு மனதுடன் ஆராதித்து கனம் பண்ணி அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.